Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. காலையில் வந்து எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஆகிட்டு இருக்குதுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு வறுவல் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து கிறிஸ்பி சிக்கன் ஒன்று, அதுக்கப்புறம் நம்ம ஊர் ஸ்டைலில் காட்டு வறுவல் ஒன்று பண்ணியிருக்கிறேங்க. நல்லா வரமிளகா போட்டு இந்த கிறிஸ்பி சிக்கன் வந்து சப்பாத்தி நானோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து ரீசெண்டாக ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து நார்மலாக நம்ம ஊர் ஸ்டைலில் வரமிளகா போட்டு காட்டு வறுவலுங்க. வேறு எந்த ஒரு ஜாஸ்தி மசாலா போடாமல் பண்ணுறது. எல்லாமே டேபிளுக்கு வந்தாச்சு சர்வ் பண்ணுறதுக்கு. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான் இருக்குங்க. அது நான்வெஜ்னால் கம்பல்சரி எங்களுக்கு இட்லி பிடிக்கும். எல்லாமே சர்வ் பண்ணிக்கிறேங்க. இந்த கிறிஸ்பி சிக்கன் வந்து ரசம் சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இட்லி. இன்றைக்கி எங்கள் ஊரில் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குங்க. ஆனால் மழை இல்லை, ஆனால் கிளைமேட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. அதுக்கு நல்லா காரசாரமாக சுட சுட இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிபியெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குழம்புக்கு என்னென்ன போட்டு வறுத்தரைக்கலான்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா தோசைக்கும் இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. முதல்ல வந்து நான் இன்றைக்கி இட்லி தான் வைக்கிறேங்க. இட்லியை வந்து வச்சு எடுத்துகிட்டு நான் மசாலா வறுக்கிறதுக்கு வெங்காயமே கட் பண்ணல. அதனால் ஃபஸ்ட்டு இட்லியை ஊற்றி வச்சுறேங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டு எனக்கு பண்ணாவே தான் பிடிக்கும். சிக்கன் குழம்புனாவே மெயினாக இந்த சின்ன வெங்காயம் வறுத்தரைச்சாவே ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலா சாமான் மற்ற மசாலா பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ பெரிய வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி, சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா, கொஞ்சம் பொட்டுக்கடலை அந்த திக்னஸ்க்கு, அதுக்கப்புறம் மல்லி, இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக இந்த பிரியாணி மசாலா, அதாவது அனாசி பூ, க கல்பாசி அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேங்க. காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ட்ரையான பொருளை போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். நான் தேங்காய் வந்து எப்பயுமே குழம்புக்கு வறுக்க மாட்டேன். அந்த மேய்ச்சரோட நம்ம ஆட்டி செய்கிறப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நான் எப்பயுமே தேங்காய் மட்டும் போட்டு வறுக்க மாட்டேங்க. அது நல்லா இருக்குது அந்த மாதிரி குழம்பு செய்கிறப்ப. சீக்கிரம் கெட்டெல்லாம் போகாதுங்க. ஆனால் டே குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் தக்காளியில் பாதி கட் பண்ணி எடுத்துட்டேன். மிளகு போடுறதுக்கு மறந்துட்டேங்க, இப்போ அதையும் சேர்த்திட்டேன். இப்போ தேங்காவை மட்டும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூனு ஃபுல்லாக போட்டாவே போதுங்க குழம்பு அவ்வளோ நிறையா வருங்க. அந்த குழம்பு வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்திக்கிட்டேன். நான் முந்திரி பருப்புலாம் போடலை. இப்போ தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுட்டேங்க. அது வந்து ஆறுறதுக்குள்ளே இதை தாளித்து விட்டுட்டு போயிட்டோம்னா அதுக்குள்ளே ஆறிடும். நான் அரைச்சி எடுத்துருவேன். இப்போ கல்பாசி தான் போடுறேங்க. எப்பயுமே சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கு முதல்ல அந்த கல்பாசி போடுறப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும் வாசம். கொஞ்சமாக கடுகுளுந்து போட்டு பெரிய வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்பயும் அந்த கலர் காரம் ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சிட்டோம்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா விட்டு வேகும். அதுக்குள்ளே நான் அந்த மசாலா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிருவேன்.
ஏன்னா இது குக்கரில் போட்டு வேகிறத விட நம்ம சட்டியில் வச்சு வேக வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி குக்கரில் போடலை. இப்போ இட்லி வந்து ஆயிடுச்சு, அதையும் எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டாச்சுங்க. இப்போ காட்டு வறுவலுக்காக ஒரு சைடு குழம்புக்கு வந்து நான் அந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் காட்டு வறுவலுக்கு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது மட்டும்தான் போட்டிருக்கிறேங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகாத்தூளும் கொஞ்சம் மல்லித்தூள் மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க. வேறு எந்த மசாலா வேண்டியதில்லை. இது நல்லா கொல கொலன்னு தயிர் சாதத்துக்கு வந்து சாதம் வடிச்சிட்டு நம்ம தயிரை வந்து தாளிக்க வேண்டியதில்லை இல்லைங்க. அந்த தயிர் நல்லா கெட்டி தயிரை பசுந்தயிராக ஊற்றி சாப்பிட்டோம்னா அதுக்கு இந்த சைட் டிஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பச்சை புளி ரசத்துக்கும் இந்த காட்டு வறுவல் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிட்டேன். இது ஜாஸ்தி தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் லேசாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து இதை வேக வச்சு எடுத்துடலாம். அது நாட்டுக்கோழியில் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த காட்டு வறுவல். இது எங்கள் ஊர் சைட்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக அந்த வ வரமிளகா மட்டும் போட்டு பண்ணுறதுனால அவ்வளோ நல்லாயிருக்கும். மசாலா வந்து ஜாஸ்தியாக இருக்காது. இதில் நான் கொஞ்சமாக மல்லித்தூள் தான் ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை தட்டு போட்டு மூடிட்டா சிம்மில் வச்சுட்டா போதும், அது பாட்டுக்கு அது வெந்துக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டோம்னா அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஆயிட்டுருக்குது. கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். அப்பப்போ சென்டரில் வந்து நம்ம கிளறி விட்டாவே போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த ஓரளவுக்கு சிக்கன் வெந்துருச்சு. இப்போ அந்த மசாலாவை அரைச்சிட்டேன். இப்போ இந்த மசாலாவை நான் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன், அது எதுக்குன்னு சொல்கிறேங்க. இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அதுவும் வேகட்டும். அந்த சைடு காட்டு வறுவலுக்கு ஆயிட்டுருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து எப்பயுமே அந்த குழம்போட ஃப்ரை வச்சு சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் ஃப்ரை வேணுங்க. எது எந்த PALLIPALAYAM சிக்கனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அது பக்கம் ஆயிட்டுருக்குதுங்க. ரெண்டையுமே கிளறி விட்டுக்கலாம். இப்போ இன்னொன்று வந்து கிறிஸ்பி சிக்கன் பண்ண போகிறேன். அதுக்காக சிக்கன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன போடலாங்கன்னு பார்க்கலாங்க. காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நான் எடுத்த சிக்கனுக்கு தகுந்த மாதிரி நான் போடுறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ அரைச்ச மசாலாவை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது ஊறணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. ஏன்னா டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதை நல்லா ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு சைடு வறுவல் ஆகிட்டுருக்கு, ஒரு சைடு குழம்பு ஆகிட்டு இருக்குது. இட்லி ஏற்கனவே நான் எடுத்துட்டேன். மார்னிங் டைம் எப்பயுமே நான் இப்படி தான் செய்வேங்க. எந்த இதுனாலும் எனக்கு நிறைய ஐட்டம் இருக்கும், ஆனால் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ அந்த எல்லா சிக்கனையும் ஒன்றா இந்த மாதிரி போட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வேக விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது இதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க இது நாங்கள் சாப்பிட்றப்ப. சரி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இதையும் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன்.
அவ்வளோதாங்க. இது அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டு நல்லா அந்த முருகலாக வேக வச்சு எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ஆயிலை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். திரும்ப இந்த ஆயில் நான் ரீ ரீயூஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த இதுக்கே திரும்ப ஒரு ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த ஆயிலை நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ எடுத்தாச்சு. இப்போ கடாயை வச்சுட்டேன். இப்போ அதே ஆயிலை நான் விட்டுக்கிறேன். இதில் அந்த கசண்டெல்லாம் எடுத்துகிட்டு மா மேலே இருக்கிற ஆயில் மட்டும் விட்டுக்கலாம். இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ட்ரை மேங்கோ பவுடர் ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா அந்த ஒரு புளிப்பு, கொஞ்சம் இனிப்புக்கு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, மிளகாத்தூள் வேணுங்கிறவங்க மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாம். பெப்பர் தூள் வேணும்னா பெப்பர் தூளும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சோயா சாஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் போடுறதை நான் மிஸ் பண்ணிட்டேன் எடுக்கிறதுக்கு. மிளகுத்தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை மேங்கோ பவுடர். கொஞ்சம் அந்த புளிப்பு இருக்கணும். கொஞ்சம் சுகரும் பெப்பர் தூளும் ஆட் பண்ணுறது மட்டும் நான் வீடியோ கட் ஆயிருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ சிக்கனை நல்லா அதை வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா அந்த வெங்காயமும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை உள்ளே சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சமாக நான் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விடுறேன். இப்போ அது வந்து ஒரு பாதி லெமனில் கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு ட்ராப்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப புளிப்பாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் அந்த ட்ரை மேங்கோ பவுடரையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இப்போ நல்லா கிளறி எடுத்துட்டேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் டேபிளுக்கு வந்து போயாச்சுங்க. இப்போ இது ஒன்று தான். இதையும் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டுருக்கிறேன். இன்றைக்கி அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி.